Hi friends, welcome to Chija's Kitchen. இன்னைக்கு நாம ABC juice பார்க்க போகிறோம். A apple, B beetroot, C carrot. இப்போ இது மூணும் நம்ம நல்லா தோல் எடுத்துட்டு சின்னதாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஜூஸாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆப்பிளை வந்து நீங்கள் ஜூஸ் போட ஆரம்பிக்கும் போது டக்குன்னு கட் பண்ணி போட்டுருங்க, இல்லைன்னா அது கருத்து போயிடும். ஜூஸ் போட்டாச்சு. இப்போ நாம இந்த ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஜூஸ் தயாராகிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட சக்கையெல்லாம் இது மாதிரி எடுத்து வச்சுருங்க. இதில் நாம் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் ஒரு லெமன் புழிஞ்சிருக்கேன். நீங்களும் உங்கள் ஜூஸுக்கு ஏற்றாப்புல லெமன் ஒரு லெமனோ ஒன்றரை லெமனோ பார்த்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து டெய்லி குடிக்கலாம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக இது டெய்லி குடிக்கக்கூடாது. ஏன்னா பீட்ரூட்டில் சுகர் இருக்குது, கேரட்டும் அதே மாதிரி தான். அப்புறம் லெமனில் வந்து ஆசிட் இருக்குது, சிட்ரிக் ஆசிட். அது நமக்கு கேஸ் ட்ரபிளை உண்டாக்கி விட்டுரும். ஆப்பிளில் சுகர் இருக்குது. அதனால் நம்ம வந்து இது வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை தான் குடிக்கணும். இது வந்து நமக்கு நல்ல ஆரோக்கியமான ஜூஸ் தான். ஆனால் இது வந்து நீங்கள் டெய்லி குடிச்சீங்க அப்படின்னா நமக்கு சுகரோட அளவை இது கூட்டி விட்டுரும். இந்த ஜூஸில் சுகர், ஹனி எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது, சால்ட்டு கூட சேர்க்கக்கூடாது. அப்படியே குடிக்கணும். அப்போ தான் இதோட எஃபெக்டிவ் நமக்கு கிடைக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.